பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமத்தே. அம்மா அன்பு, அப்பா அறிவு, ஆண்டவன் பக்தி, ஆலயம் ஆன்மீகம். இந்த அம்மா என்ற வார்த்தையே அது எதற்குமே ஈடு செய்ய முடியாத, அதற்கு நிகரான வார்த்தையும் தமிழில் இல்லை என்றே கூறலாம். அப்பேற்பட்ட பாசம் நிறைந்த, அன்பு நிறைந்த, அன்பே உருவான, அன்பின் வடிவமான, அன்பே ஒளியாக நிற்கக்கூடியவளே அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு தாய். அந்த அன்பாகப்பட்டது சில நேரத்தில் கோபமாக வரச்சி நாம் அதை தப்பாக புரிஞ்சுக்கிறோம். அந்த கோபம் ஏன் வருது? அன்பின் வெளிப்பாட்டால், அன்பின் மிகைமையால். நமக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கு, நம்ம சார்ந்தவங்களுக்கு, தான் பெற்ற பிள்ளைக்கு வரக்கூடாது என்று பார்க்கக்கூடியவள் அம்மா என்று சொல்லக்கூடிய தாய். அந்த குழந்தையை சுமந்து ஒன்பது மாதம் கருவை வயிற்றில் சுமந்து அந்த கரு வெளில வரத்துக்குள்ள அந்த தாய் என்று சொல்லக்கூடிய, அம்மா என்று சொல்லக்கூடியவள் அந்த ஸ்தானம் கிடைக்க போகிறது பேர். இந்த குழந்தை வெளியே வந்தோடனே அம்மா என்ற ஸ்தானத்தை அந்த குழந்தை கொடுக்கிறது. அது எவ்வளோ பக்குவமாக பாதுகாத்து அதற்காக தியாகம், அதற்காக தூக்கமின்மை, ஆகாரத்தில் கட்டுப்பாடு, இப்படி பல நிபந்தங்களை நிபந்தனைகளுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு, தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த ஜீவனை அவ்வளவு பாதுகாப்பாக பாதுகாத்து வெளிவந்த பிறகுதான் அந்த தாய்க்கு, அந்த அம்மா என்று சொல்லக்கூடிய அந்த தாய்க்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அது ஈடு இணை அற்றது, அது ஈடே கிடையாது. அதனால தான் தமிழ் அம்மா, அ ஆ, அம்மா அப்பா, ஆன்மீகம் ஆண்டவன் ஆலயம். தமிழ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இன்றைக்கும் உலகளாவிய இடங்களில் தமிழ் மொழிக்கு என்றைக்குமே சிறப்பு. தமிழர்கள் உலகளாவிய எல்லா இடங்களிலும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தொன்மையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. அழகான மொழி தமிழ் மொழி.
தமிழின் மீது பற்று, நம்முடைய தேசத்தின் மீது பற்று, தாய்ப்பற்று. எப்படி நாம் நாம் அம்மாவிடத்தில் அன்பை செலுத்துகிறோமோ அதே போல் நம்முடைய தாய்மொழி பற்று என்பது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாத ஒன்று. அதுவே கட்டாயமாகும், கடமையாகும். எப்பேற்பட்ட அம்மா அன்பு செலுத்தி அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரத்தில் தூங்கும், இந்த நேரத்தில் எழுந்துக்கும், இந்த நேரத்தில் பால் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கேற்ற அவள் கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் அதை இன்பமாக நடிச்சுட்டு சந்தோஷமாக எடுத்துட்டு அவள் வேலைகளை சீக்கிரம் முடித்து அந்த குழந்தைய பசிக்கச்சே அதை எழுதக்கூடாது, அதுக்கு உடம்பு கொண்டு வந்துடக்கூடாது, பசியால் வேறணும், அப்படி துடிச்சு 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 ஒவ்வொரு நொடியும் அந்த குழந்தையை பாதுகாத்து இந்த அம்மா என்ற சொல்லுக்கேற்றார் போல் அவர்கள் தன்னை தியாகம் செய்து தியாகத்தின் வடிவமாகவே அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்குகிறார்கள். அந்த தாய் என்று சொல்லக்கூடிய அம்மாவிற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்யக்கூடிய நன்றிக்கடன் வயோதிகத்தில் முதுமையில் அவர்களை கைவிட்டு விடாதீர்கள். அதை போல பெரிய பாவம் பாபச் செயல் என்பது எதுவுமே கிடையாது. ஏனென்றால் சிறு வயதிலே உனக்கு ஒன்றும் தெரியாத உன்னை தூக்கி கடாசி போயிருந்தா உன் நிலைமை எப்படி? உன்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு நீ நன்னா இருக்கணும்னு கோவில் குளம் பிரார்த்தனை விரதம் டெடிகேஷன் இன்வால்மெண்ட் எல்லாம் அந்த தாய் என்று சொல்லக்கூடிய அம்மா இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாச்சி திருமணம் முடித்து கொடுத்து அவளுக்குன்னு ஒரு சந்ததி, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து அவளுக்கு முதுமை வந்தபோது அவருடைய மனம் நோகும்படி அவர்களை தவிக்க விட்டு விடாதீர்கள் என்பது என்னுடைய சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி அனைவரின் அனைவரின் திருவடிகளையும் நான் பணிந்து ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். ஏனென்றால் அந்த அன்பு ஈடிணை எதுவுமே கிடையாது, தெய்வம் கூட அப்புறம் தான். அதனால் இந்த அம்மா என்ற சொல்லுக்கு ஈடிணை, இந்த பாசம், வளர்ப்பு, கஷ்டம், அந்த கஷ்டத்தையுமே மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா அந்த அம்மா தான். அதனால் அந்த தாயை வணங்குங்கள், தாய் சொல் கேட்டு நடங்கள், அம்மாவிடத்தில் அன்பை பொழியுங்கள். அதே போல் அப்பா என்றால் அறிவு. அம்மா வளர்த்து ஆளாக்கினாலும் ஒரு காலகட்டத்தில் படிப்பு, பள்ளி சாலை, கல்லூரி சாலை செல்லும்போது மோஸ்ட்லி அப்பா தான் பிள்ளைங்களை கொண்டு போய் விடுவாங்க. சில நேரங்களில் அப்பா வேலைக்கு போயிட்டா, சீக்கிரம் போயிட்டா, ஊருக்கு போயிட்டாச்சு, அம்மா கஷ்டப்பட்டு கொண்டு போய் விட வேண்டியிருக்கு. இந்த பையனுக்கு இது படிக்கணும், இப்படி படிக்கணும், இதெல்லாம் செய்யணும், இந்த ட்ரெஸ்ஸு போடணுன்றத அம்மா பார்த்து சொன்னாலும் அதை தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் தகுந்த இடத்திற்கு சென்று அந்த பிள்ளைக்கு இப்படி போட்டால் நன்னா இருக்கும், அப்படி போட்டால் நன்னா இருக்கும், மிச்ச பிள்ளையை விட என் பிள்ளை அழகாக இருப்பான், நன்னா இருப்பான், நன்னா ட்ரெஸ் பண்ணுவான், ட்ரெஸ் பண்ணாலும் இப்படி இருப்பான்னு சொல்லி அது அழகாக பார்க்கக்கூடியவர் அம்மா இருந்தாலும் அப்பாவினுடைய ஒரு தனி அட்டென்ஷன் என்று சொல்லக்கூடியது நிறையவே இருக்கும். அதே போல் படிப்பு வரைச்சி கண்டிப்போடு சேர்ந்த பாசம் இருக்கும் அப்பாட்ட. கண்டிப்பு எது இருக்குது? ஏன்னா நமக்கு இனம் புரியாத வயதில் எப்போ பார்த்தாலும் நொய் நொய் சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்லுமே தவிர அதனுடைய பலனும் பயனும் அனுபவித்தவா அப்பா. அவள் அப்பா காலத்தை அவள் அப்பா சொல்லிச்சு, அவள் அதை சிறமேற்கொண்டு அதை புரிஞ்சு நடந்ததுனால்தான் அவள் இன்னைக்கு நல்ல நிலையிலிருந்து நம்மளை காப்பாற்றுறான்ற உணர்வு வந்தாலே நம்ம அப்பாட்ட கோவப்பட மாட்டோம். அம்மாவது இது செஞ்சா அது செஞ்சா சில நேரத்தில் அன்பால் சொல்லிடுவா. அப்பா அதை சொல்லாத மனதிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஜடமாற்றம் செயல்படுவார். தான் கஷ்டப்பட்டாலும் தான் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்ல ட்ரெஸ் போட்டு போகணும், பிள்ளைங்க கேட்டதை வாங்கி கொடுக்கணும், இந்த பிள்ளைங்க கேட்டச்சே வாங்கி கொடுக்கல அந்த பசங்க என்ன கஷ்டப்படும், நம்மளை நம்ம அப்பா இப்படிலாம் வளர்த்தா நம்ம பிள்ளைங்களை நம்மளை வளர்க்கலையே அந்த ஏக்கத்தை வெளில சொல்லிக்க முடியாமல் மனதுக்குள்ளேயே போட்டு மக்கி போவா அப்பா. அந்த நிலையை அவன் நிலையை நம்ம புரிஞ்சிக்க முடியாத நிலையில் நாம் இருக்குச்சு. நீ எப்போ பார்த்தாலும் அப்பா இப்படி தான் பண்ணுறா, எனக்கு தான் வாங்கி தர மாட்டேன்ற ஒரு கடும் சொற்களால் அப்பா மனசு நோவும்படி நம்ம பேசக்கூடாது. இவ்வளோ நாள் வாங்கி கொடுத்தாரு, நீ வாங்கி கொடுக்கலாம், எதுவோ காரண காரியம் இருக்குது, வருமானம் இல்லையோ, இல்லைன்னா கேட்குற நேரத்தில் அந்த வருமானம் அவர்கிட்ட அந்த பணம் அவர்கிட்ட இல்லையோ, சரிப்பா இன்றைக்கி இல்லை நாளைக்கு வாங்கி கொடுப்பான்ற அந்த தன்மையான குணத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வளர்த்துக்கணும். அப்போ புரிதல் ஒன்று இருந்தாலே அப்பாவோட அன்பு, ஆ நம்ம பையன் அன்றைக்கி செஞ்சதை இன்னைக்கு ஞாபகம் வச்சுட்டு நம்மளை கஷ்டப்படுத்தாமல் இருக்க அந்த அந்த உள்ள உள்ள அன்போட இன்றைக்கி தவிர்த்தா நாளைக்கு வாங்கி கொடுத்துருவான். என் பிள்ளை என்ன மாதிரி நான் எப்படி இருந்தேன் சின்ன வயசு அவன் இப்படி இருக்கணுன்ற அந்த உணர்வோட அப்பா செயல்படுவான். அதற்கு மேலாக ஆண்டவன் பக்தி, பக்தி இருந்தாலே ஆண்டவன் ஓடி வந்துடுவான். ஆண்டவனை நம்ம நினைக்கணும்னா பக்தி வேணும்.
அதை மனதார மன நிறைவுடன் மன நெகிழ்ச்சியுடன் உள்ளன்புடன் ஜபசகித தியானம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நம்ம நம்மளை கொண்டு போனோம். அம்மா வளர்த்து ஆளாக்கி அப்பா வளர்த்து அது மூலம் படிப்பறிவு கொடுக்கச்சே உடல் நோயை போக்குவதற்கு மருத்துவர், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்க்கு ஒரே மருந்து இறைவன் தான். அது அவனுடைய நாம பலம்தான். அது இல்லைன்னு யாராலும் மறுத்து கூட சொல்ல முடியாது. போலி கௌரவத்துக்காக மற்ற பேர் நம்ம கடவுள் கும்பிட்டா நம்மளை தப்பாக நினைப்பா, அசிங்கமாக நினைப்பான்றதுக்கும் சில பேர் இன்றைக்கும் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. அது எந்த காலத்துக்கும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு கூற்று. உலகத்தில் என்னென்னோ படைக்க என்னென்னோ கண்டுபிடி இருக்குது. இதே மாதிரி மனித உடலை மாதிரி யாராவது விஞ்ஞான வளர்ச்சியில் ஏற்படுத்த முடியுமா? முடியவும் முடியாது, நடக்கவும் நடக்காது. இந்த பக்தின்னு ஒன்று செலுத்தச்சே நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்தை மலை போல் வருது, பனி போல் போகும். கழுத்து வர வேண்டிய கத்தி தலையை தட்டிட்டு போயிடும். அது அனுபவபூர்வமாக உணரணும்னா பக்தி, நாமபலம், ஆண்டவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, சரணாகதி என்று சொல்லக்கூடிய total surrender to the lotus feet of the supreme power. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், ஆண்டவன், ஆலயம். ஆன்மீகம், ஆலயம். ஆலயம் சிறக்கணும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சாஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை போய் வழிபடுறதுக்கு ஆன்மீக சொற்பொழிவு நடக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம இன்வால்வ் பண்ணிட்டு அவனுடைய புகழையும் அவனுடைய பெருமையையும் ஆன்மீக சொற்பொழிவு நடக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் போக்கிக் கொள்வதற்கு வழிகாட்டியாக ஆன்மீக குருமார்கள் மூலம் நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டு நாம் தெளிய வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவையும் சரி, மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் மறந்து நிற்பதற்கு ஆலய வழிபாடு தேவை. ஆன்மீக சொற்பொழிவு இன்றியமையாதது. இதை நாம் புரிந்து கொண்டு எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானார் Ramanujar இன் திவ்ய திருவடிகளே சரணம்.